அடுத்து என்னப்பா, நிவாரணம் தானே? இந்தா அறிவிச்சிட்டாப்புல ஐயா, அந்த 3.5 வயசு புள்ள செப்டிக் டேங்கில் விழுந்து செத்துச்சுன்னு சொன்னாங்கல்ல, அந்த குடும்பத்துக்கு 3 லட்சம் ரூபா. இந்த 3 லட்ச ரூபாயை வச்சுக்கிட்டு அந்த புள்ள உனக்கு பிறந்ததை மறந்துடு. இந்த 3 லட்ச ரூபாய் கொடுத்துட்டா ஏன் அந்த குடும்பத்தோட முழு கவலையும் தீர்ந்துடும் இல்லையா? அவங்க இதை பார்த்த சந்தோஷத்தில் அந்த புள்ள நினப்பே வராமல் போயிடும்ல. இப்படி நீங்கள் காசு கொடுக்க கொடுக்க கொடுக்கத்தான் இந்த வேலையை பார்க்குறவங்களாம் இன்னும் நல்ல தெம்பாயிடுறாங்க. எப்படி பார்த்தாலும் கவர்மெண்ட்டு காசை கொடுத்து அவங்க வாயை கட்டி போட்டுரும். அதுக்கப்புறம் பேச விடாது. ஒரு வாரம் பேசுவாங்க, 10 நாள் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. நாமளும் எப்படி இருக்கோமோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம், எதையும் டெவலப் பண்ண வேண்டியதில்லை. நியாயம் என்ன பண்ணணும் ஐயா? அந்த புள்ள முதல்ல செப்டிக் டேங்கில் விழுந்து செத்துச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியாக அங்கனுக்குள்ளே நிற்கிது. ஏன்னா அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை போட்டுதான் அந்த சட்டி நனையவே இல்லை, புழிஞ்சு காமிக்கிறாங்க, வீடியோவில் காமிக்கிறாங்க. உள்ளே விழுந்துச்சுன்றாங்கல்ல, விழுந்த புள்ளன்னா நனைஞ்சிருந்துருக்கணும்ல, சட்டி நனையிலையே. அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று படித்தது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அந்த புள்ள அதை இவங்க இன்ஃபார்ம் பண்ணது 3 மணிக்கு மேலே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பெற்றவங்களுக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 மணிக்கு புள்ள வெளியில் போச்சு, விழுந்துச்சு, தேடணும், கிடைக்கல, அதுக்கப்புறம் செப்டி டேங்க்லேருந்து எடுத்தோம் போனோம், அந்த இதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இவங்க அந்த சிசிடிவியில் 1:50க்கு அந்த பிள்ளையை தூக்கிட்டு ஓடுற மாதிரி சிசிடிவியில் அந்த டைமிங் காட்டுது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற அந்த பெத்தவங்க போராடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இது இருக்கு இல்லையா, குழந்தையோட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கொடுமையெல்லாம் நம்ம எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியலை. அந்த கிளாஸுக்கும் அந்த செப்டிக் டேங்க் விழுந்துச்சுல அதுக்கும் ஒரு 10 அடி தூரம் தான் இருக்குன்றாங்க. 10 அடி தூரம் தான் இருக்கும். 10 அடி தூரத்தில் ஒரு பொருள் அவ்வளோ பெரிய வெயிட்டு, அந்த புள்ள எப்படி பார்த்தாலும் ஒரு 15-20 கிலோ இருக்குமா? குறைஞ்சபட்சம் ஒரு 15 கிலோ இருக்குமா? 15 கிலோ புள்ள 10 அடி தூரத்தில் உள்ள புதக்குன்னு விழுகிற உடஞ்சிக்கிட்டு இருக்க சவுண்டு, அந்த புள்ள அலறாமல் இருந்திருக்குமா, கத்தாமல் இருந்திருக்குமா, யாருக்கு அதுலேயும் விழுகாமல் இருந்திருக்குமா? இல்லை அந்த ஸ்கூலில் இருக்கிறவங்க பூரா செவிடாக இருப்பாங்களா? அது எப்படி எந்த சத்தமுமே இல்லாமல், ஒருவேளை அந்த புள்ள 3 வயசு புள்ள தற்கொலை பண்ணிக்கிச்சோ? இல்லைப்பா கேட்க. இப்போ அவங்க அதை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா, புள்ள பாத்ரூம் போச்சு 2 மணிக்கு, அந்த புள்ள மட்டும் தனியாக பாத்ரூம் போச்சு லஞ்சு பிரேக் முடிச்சுட்டு சொல்கிறாங்கப்பா.
அவங்க தான் சொல்கிறாங்க, நம்ம தான் கேட்கணும். 2 மணிக்கு தனியாக லஞ்ச் பிரேக் பிடிச்சி போச்சு. போயிட்டு பாத்ரூம் போயிட்டு வரணுன்னா கிளாஸுக்கு போகாமல் அது விளையாண்டுருக்கு. விளையாடுற நேரத்தில் செப்டி டேங்க் மேலே அதை கட்டியிருக்காங்க. மேலே ஒசரமாக ஒரு தடுப்பு போட்டு கட்டியிருக்காங்க. அந்த தடுப்பு மேலே ஏறி வேலியெல்லாம் சுற்றி இருக்குது. இவ்வளவையும் பண்ணி அந்த புள்ள என்ன ஏதாச்சும் நீ என்ன ஆர்மி ஸ்கூல் ஏதாவது நடத்துகிறாங்களா என்ன? இவ்வளவு ரிஸ்க் எடுத்து அந்த புள்ள ஏறி நடுவில் போயிட்டு குதித்து விளையாடுறதுன்றாங்க. நான் தப்பாக சொல்லலை, ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு இவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டில் நம்பிக்கை இல்லை, அவ்வளோதான். அந்த சொந்தக்காரங்க இருக்காரு, இப்போ அந்த ரோட்டை மறிச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க, பாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எரிச்சிருவாங்க, அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய இஷ்யூ எல்லாம் ஆகாதுன்னு வைங்களேன், முடிஞ்சு போச்சு. ஏன்னா செத்தவன் அந்த செத்து போச்சுல அந்த புள்ள, அந்த பிள்ளையோட அப்பா அம்மா ஒன்றும் பெரிய பணக்காரங்க கிடையாது. அது ஏன் தெரியல, பணக்கார வீட்டு பிள்ளைங்க எதுவுமே இந்த மாதிரி எதுவும் ஆக மாட்டேங்குது. நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு தான் இந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிடுது. அதில் ரொம்ப நாள் அந்த தட்டி கிட்டியெல்லாம் காமிக்கிறாங்க, அந்த செப்டிட்டாங்க அந்த இது மூடி ஈடியெல்லாம் தட்டி கிட்டியெல்லாம் காமிக்கிறாங்க. இப்போ தாங்க இதெல்லாம் உடஞ்சி விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, உடச்சி விட்ட மாதிரி தெரியுது. மொத்தத்தில் அந்த புள்ள அதில் விழுந்து சத்த மாதிரி எங்களால் நம்ப முடியலை சொல்கிறேன். அதே நேரத்தில் அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கே வச்சுக்கோ, அது வந்து அந்த செப்டிக் டேங்கில் தான் விழுந்துச்சு, அதுவாக தான் ஏறுச்சு, குதிச்சிச்சு, தாங்காத அளவு ஒரு செப்டிக் டேங்க் முடிய என்ன இதுக்கு வச்சுருக்கீங்க இங்கே? காசு மட்டும் எல்லாத்துக்கும் காசு வாங்குகிறோம். நம்ம அந்த ஸ்கூலுக்கு உள்ளே இப்போ எதிரில் காசு வாங்கலை, அரெஸ்ட் பண்ணிட்டு நிவாரணம் அறிவிச்சிட்டா அந்த புள்ள உசுரோட வந்துருமா? 3 வயசு புள்ள பக்கத்துக்கு அவன் அவன் என்ன பாடுபடுறான்னு அவங்களுக்கு தான் தெரியும். அந்த பிள்ளை தூக்கி இல்லை இப்போ சொல்கிறேன், அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்கோம். அந்த நடவடிக்கை, இந்த நடவடிக்கை இலவத்தான் எடுத்து தொலைங்கலை, அதை ஏன் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கே? அதை உள்ளே பாதுகாத்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இன்ஸ்பெக்ஷன் வந்தால் அந்த ஊரில் அந்த ஏரியாவில் இருக்க ஸ்கூலுக்கு மட்டும் இன்ஸ்பெக்ஷன் போவீங்க. ஏன் எல்லா ஸ்கூலுக்கும் போயிட்டு பார்க்குறது? யார் வந்தாலும் எதையாச்சும் பண்ணி கரெக்ட் பண்ணி போடலாம் அப்படின்ற ஒரு நினப்பில் தானே நம்ம கவர்மெண்ட்டு. வேலைக்கு போகாத அதிகாரின்னு யாராச்சும் இருக்காளா என்ன? அந்த நினப்பு இருக்குல்லப்பா. இருக்கிறதுனால தானேப்பா இவ்வளோ தூரம் அசால்ட்டாக எல்லா இடத்துலையும் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. யார் வந்து நம்மளை கேட்க போகிறோம்? அந்த கேள்வி தானே. சந்தோஷம். 2025ஓட முதல் சாவு. இதை நினச்சி அந்த அப்பா அம்மா பெருமைப்பட்டுக்கலாம். இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு நம்ம புள்ள தான். அந்த ஒன்று அந்த ஸ்கூலை பிடிச்சி சீல் வைக்கணும், இல்லைன்னா அந்த ஸ்கூலை கவர்மெண்ட் எடுத்து நடத்தணும். அப்புறம் இன்னொரு லட்சணம், இந்த லட்சணத்தை தனியார் பள்ளிகளுக்கு நம்ம தாரவாத்து கொடுக்குறோம் கவர்மெண்ட் ஸ்கூலை. அவங்க மேனேஜ் பண்ண லட்சணம் மயிரை பார்த்தியில்ல, இவ்வளவுதான். இதுக்கு போயிட்டு நீங்கள் இங்கெல்லாம் பண்ணுறது பத்தாதுன்னு அங்கே போய் வேறு பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. முதல்ல அவங்கள அந்த ஸ்கூலை ஒழுங்காக நடத்துறதுக்கான வேலைகளை பார்க்க சொல்லுங்கள்.
பிள்ளைய செத்து போனால் ஒரு சட்டம் கொண்டு வாங்க. ஸ்கூலில் இருக்கிறப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் தெரிஞ்சு நடக்குதோ தெரியாமல் நடக்குதோ முழு பொறுப்பு ஸ்கூல் தான் ஏற்றுக்கணும். அவங்க தான் கொலகாரங்க, அவங்க தான் கொலகாரங்க, வேறு யார்? அந்த புள்ள அதை தானாக செத்துச்சுன்றதுக்கெல்லாம் வேலை இல்லை. இது ஒரு கொலை. ஒழுங்காக இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கப்ப மழை பெஞ்சிட்ருக்கு, குழி இருக்க தெரியாமல் கீழே விழுந்துட்டா அப்படின்னா அது கவர்மெண்ட்டு பண்ண ஒரு கொலை, கவர்மெண்ட்டு பண்ண கொலை. அது வந்து நம்ம விபத்து அப்படின்னு வந்து நம்ம சொல்லிடலாம். ஆனால் அது விபத்து எதனால்? விபத்துன்றது எல்லாம் சரியாக இருந்து எதிர்பாராமல் நடக்கிறதுக்கு பேர் தான் விபத்து. எதுவுமே சரியாக இருக்காது, எந்நேரமும் கம்பி மேலே நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்தால் அதுக்கு பேர் விபத்து கிடையாது, அதுக்கு பேர் கொலை. நம்ம இங்கே ஸ்குட் கேமாக நடத்துகிறோம், யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரியெல்லாம் ஏதாச்சும் இருந்து டெய்லி உன் புள்ள தப்பிச்சு உயிர் பொழைச்சு வந்தால் உனக்கு பரிசு. கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குது இவங்க பண்ணுறது. தெரியல என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. நியாயமாக இந்த விஷயத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்?